வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
ஓகே, thank you. எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப நன்றி அஹ் இந்த நம்மாழ்வாரோட நினைவு தினத்தில் இங்கே வந்து இங்கே பண்ணையில் கலந்துக்கிட்டதுக்கு. ஸோ எனக்கு இயற்கை, நானும் ஒரு விவசாய குடும்பத்துலேருந்து வந்தவன் தான். ஸோ எங்கள் ஊர் வந்து சொந்த ஊர் வந்து மயிலாடுதுறை பக்கத்தில் கோமல் அப்படிங்கிற ஒரு கிராமம். ஸோ அதில் எங்கள் அப்பா எங்கள் அம்மா இன்னும் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு துறையிலேருந்து வந்தவன் தான். ஸோ அதனால் இயற்கை அஹ் இயற்கை சார்ந்து ஆர்கானிக்காக பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட முயற்சி. ஸோ இதை வந்து நம்ம ஐடிலையும் இருந்துக்கிட்டு இதையும் எப்படி பண்ணலாம், ஆஹ் ஒரு சம்பாத்தியம் வேணும்னா இ- ஆஹ் விவசாயம் வந்து ஒரு பணம் இல்லாத ஒரு தொழில், அது இருந்தால் வந்து பணம் வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. நம்ம வந்து ரெண்டுத்தையுமே நம்ம தொழிலையும் பண்ணிக்கிட்டு விவசாயத்தையும் அதுலேருந்து நல்ல லாபம் ஈட்ட முடியும் அப்படிங்கிறதையும் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். ஸோ நம்ம பின்பற்ற முறை எல்லாமே நம்மாழ்வாரோட இயற்கை முறைகள் தான். ஸோ அவர் பண்ண மல்ச்சிங், அவர் ப அவர் சொல்லிக் கொடுத்த weed management, pest management, water management, so இதெல்லாம் பின்பற்றி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதோடு சேர்ந்து சுபாஷ் பலேக்கர் அப்படிங்கிற ஒரு இயற்கை விஞ்ஞானி, அவரோட மெத்தட்ஸையும் மிக்ஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இந்த கான இந்த பண்ணை பேர் வந்து கல்கருடன் ஆர்கானிக் ஃபார்ம். ஸோ இங்கே இருக்கிற கருடன் அவரோட பேரில் தான் இந்த பண்ணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதில் வந்து ஒரு சின்ன கதையும் சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ எப்போதும் வந்து ஒரு க கழுகுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் வந்து இயற்கை அதோட ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி அது சேர்ந்து தான் இந்த கல்கருடன் அப்படிங்கிற நேமை வந்து இந்த பண்ணைக்கு வச்சோம். ஸோ ஒரு கழுகு வந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் உயிரோடு இருக்கும், அஹ் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கும். அதுக்கு திடீர்னு பார்த்தா அதுக்கு முதுமை வந்துடும். அது அதோட ரெக்கைகளே அதோட தோ அதோட ஃபெதர்ஸே வந்து அதுக்கு வந்து ரொம்ப பலவீனமாக ஆகிடும். அதோட பீக்ஸ்லாம் உடஞ்சிரும், அதோட அதோட நகங்கள்லாம் ஷார்ப் இழந்துரும். ஸோ அது என்ன த- ச- பண்றதுன்னு தெரியாமல் இருக்கும்போது என்ன பண்ணுமா, ஒரு ஒரு நாலஞ்சு மாதம் தனியான ஒரு ஆம், மகை அஹ், மலை குகை அந்த மாதிரி இடத்த தேர்ந்தெடுத்துட்டு ஸோ என்ன பண்ணுமா, அஹ், அதோட ஃபெதர்களை அதுவே பிச்சுக்கும், அதோட பீக்ஸ் அதுவே உடைச்சிக்கும், அதோட நகங்களை அதுவே மறுபடியும் உடைச்சி ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணும் புதுசாக வர வரைக்கும். ஸோ புதுசாக வந்ததுக்கப்புறம் அது அது ஒரு அதோட செகண்ட் பர்த் மாதிரி அதுக்கு இது. ஸோ அந்த கழுகு அதுக்கப்புறம் கழுகுன்னு சொல்ல மாட்டாங்க, அது பேர் ராஜாளின்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த கழுகு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதோட ஸ்பிரிச்சுவாலிட்டி சேர்ந்ததுனால தான் இந்த ஃபார்ம் பேர் கருடன் அப்படிங்கிற ஒரு ஃபார்ம் வச்சோம். இதில் மெசேஜ் என்னன்னா, ப்ளஸ் வந்து நம்மளுமே நிறைய கெட்ட பழக்கங்கள் நல்ல என்னென்னமோ தாண்டி தான் வந்திருக்கோம். ஸோ நம்மளுமே அந்த அந்த ஃபெதர்ஸுங்கிறது ஒரு கெட்ட பழக்கங்கள், உங்களால் முயற்சி பண்ண முடியும், அது ஏதோ ஒரு லேசினஸோ உங்களை உங்களை ஒரு சோர்வு தன்மையோ உங்களை பு- பின்னாடி பிடிச்சி தள்ளிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்களுமே ஒரு டைம் எடுத்து அப்பப்போ வாழ்க்கையில் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு உங்களே உங்களை அனலைஸ் பண்ணி என்னென்ன நம்மளுக்கு கெட்ட பழக்கங்கள் நம்மளை பின்னாடி தள்ளுதோ அதெல்லாம் வெளியில தூக்கி போட்டுட்டு ஒரு கழுகு மாதிரி ஒரு ராஜாளி மாதிரி வெளியில வரணும், ஒரு கருடன் மாதிரி வெளியில வரணும். ஸோ அந்த ஒரு சின்ன பதிவை நான் இங்கே பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். ஸோ மற்றபடி நீங்கள் வந்தது எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இயற்கையாக பண்ணுவோம், இயற்கையில் லாபம் ஈட்டுவோம். ஸோ நிறைய பிஸ்னஸ், ஏன்னா வந்து நம்ம இயற்கை இயற்கைன்னு சொல்லிட்டு இருக்கிறத மட்டும் இயற்கை வளர முடியாது. இங்கே என்ன என்ன நான் வந்து சூப்பர் ஸ்டார் ஃபேனு. அவர் சொல்கிற மாதிரி தமிழை வளர்க்கணும்னா ஃபர்ஸ்ட் தமிழை வளரணும். தமிழை வளர்ந்தாதான் தமிழ் வளர முடியும். குண்டு சட்டியிலே நம்ம குதிரை ஓட்டக்கூடாது. வெளியில போய் நீங்க வளர்ந்து அதுக்கப்புறம் நீங்க தமிழன் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இயற்கை விவசாயிகள் இயற்கை அப்படின்னு சொல்றதுல மட்டும் நம்ம இல்லாம அதை வந்து அன்றாட நம்ம வாழ்க்கையில வந்து பயன்படுத்தணும். ஆஹ் சாப்பிடணும், இயற்கை பண்டங்களை நம்ம வந்து விரும்பி பண்ணணும். ஸோ நம்ம வளரணும்னா நம்ம இதை வளர்த்தாதான் நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம வளர முடியும். ஸோ வந்து அந்த வெறும் இயற்கை அப்படிங்கிறத ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே நம்மளுக்குள்ளேயே பண்ணிக்காம அதை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போகணும். இப்போ எப்படி பெரிய பெரிய பிராண்ட்ஸ்லாம் வந்து அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எடுத்துட்டு போறாங்கன்னா அவங்களால முடியும்னா நம்மளாலையும் முடியும், சரிங்களா? ஸோ இதோட குறுகிய வட்டத்திலே இல்லாம நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு இதை எப்படி எடுத்துட்டு போய் மக்களுக்கு ஒரு லாபகரமாகவும் இதை சே- கொண்டு போய் சேரணும். நம்ம நல்ல சாப்பாடும் நம்மளுக்கு வந்து சேரணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிளுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு ப்ளஸ் நம்ம சரௌண்டிங்ஸ், தமிழ்நாடு, இந்தியா, வெளிநாடு எங்க வேணா நம்மளுக்கு எல்லையே கிடையாது. ஸோ எல்லாத்துக்கும் இதை எடுத்துட்டு போகணும். ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய வந்திருக்காங்க. அவங்க ஒரு கனவுகளோட தான் இந்த அக்ரி அக்ரி இதை வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஏன்னா எவ்வளோ லாபம் ஈட்டி தர ஈட்டி தரக்கூடிய தொழில்கள் இருக்கு. ஐடிம்பாங்க, சிஎஸ் எடுக்கல, சி ஐடியில வந்து நீங்க சி எல்லாரும் எல்லாருமே தொழில் படிச்சுட்டு ஆனா ஐடியில தான் வந்து சேர்றாங்க. ஆனா நீங்க வந்து அக்ரி எடுத்திருக்கீங்க. ஸோ அக்ரினா அதுக்கே ஒரு பெரிய பாராட்டு உங்களுக்கு, சரிங்களா? இந்த அக்ரியில நீங்க இந்த ப்ளஸ் தொழில்நுட்பம் இது ரெண்டுத்தையும் சேர்த்து உங்களோட கெரியரை நீங்க எப்படி நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும், சரிங்களா? எகெயின் இதே இந்த வட்டத்துக்குள்ளே இல்லாம உங்களுக்கு ஒரு இயற்கை இயற்கையும் கிடைச்சிருக்கு. இயற்கையை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. எல்லாமே சுத்தி சுத்தி நேச்சருக்குள்ளதான் வந்தாகணும், சரிங்களா? இம்புதங்களா இருக்கட்டும், என்னவா இருக்கட்டும். ஸோ அதையே நீங்க மூணு வருஷம் ஒரு தொழிலா படிக்கிறீங்க, ப்ளஸ் அதோட ஒரு டெக்னாலஜியை வச்சுட்டு உங்களோட கெரியரையும் நீங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள், சரிங்களா? ஸோ நம்ம ஒரு குரூப்பாக கிரியேட் பண்ணிக்கலாம். We'll share experiences. நம்மளோட தாட்ஸை நீங்க சொல்லுங்க, உங்களோட தாட்ஸை எங்களுக்கு சொல்லுங்க, எப்படி இதை மார்க்கெட்டிங் பண்ணலாம்னு சொல்லுங்க. ஆல்ரெடி பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணவங்க இருக்காங்க, அவங்கள்ட்டேருந்து லேர்ன் பண்ணிக்கலாம். So we learn each other, we share information. So next லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடும், சரிங்களா? அதுதான் என்னோட வேண்டுகோள். இதுலேருந்து இந்த மீட்டிங்லேருந்து நான் என்ன எடுத்துகிட்டு போகிறதுக்கு வெளியிலன்னா, ஸோ அடுத்த லெவலுக்கு நம்ம எப்படி எடுத்துன்னு போறது, இந்த இந்த விஷயத்த இன்னும் ஒரு நூறு பேருக்கு, ஆயிரம் பேருக்கு, லட்சம் பேருக்கு எப்படி எடுத்துட்டு கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட வேண்டுகோளா இருக்கும். ஐயா வந்து அதுக்கு நம்மளுக்கு அவரோட அவரோட விருப்பமும் அதுதான். இயற்கை நிறைய பேருக்கு இது ரீச் ஆகணும். நான் வந்து வேற முறையில சொல்றேன், பட் அவரோட இதுவுமே இந்த இந்த முறைகளை எப்படி எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் கொண்டு போய் சேர்க்கணும், அதுதான் அவரோட முயற்சியும். அவரோட எண்ணங்களை வந்து நம்ம கனவுகளா மாத்தி அந்த கனவுகளை வந்து நம்ம நிறைவேற்றுறதுக்கு போராடுவோம்.